ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாவது ராசி. குடும்ப ஸ்தானமே உங்களுடையதுதான். ஆனா கடந்த காலகட்டங்கள்ல குடும்பத்துல அதிகமா பிரச்சனையை சந்திச்சவங்க யாருன்னா இந்த ரிஷபராசி தான். ரிஷபராசிய மாதிரி சில மறைமுக பிரச்சனைகள், தேவையில்லாத சில விஷயங்களை போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில இன்னைக்கு நல்லது நடக்குமா, நாளைக்கு நல்லது நடக்குமா, என்னைக்காவது ஒரு நாள் எல்லா பிரச்சனையிலிருந்தும் நம்ம வெளியில வந்துருவோமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று முக்கியமான விஷயங்கள். முதல் விஷயம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. முக்கியமான மூன்றாவது விஷயம் நம்பிக்கை துரோகம். இதிலிருந்து வெளியில வர முடியலையே அப்படின்னு நிறைய ரிஷபராசி அன்பர்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ரிஷபத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. என்னன்னா ரிஷபராசி அன்பர்கள் விருச்சக ராசி அன்பர்களை கல்யாணம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில யாராவது ஒருத்தவங்களாவது கொஞ்சம் விட்டு கொடுத்து உங்க லைஃபை காப்பாத்தி கொண்டு போயிடுவீங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஆவணி மாதத்துல உங்களுக்கு துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் நிச்சயம் கிடைக்கும். இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய பரிகாரம் என்னன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யறதுதான். அதுவும் ரிஷபராசிக்காரங்க எஸ்பெஷலி வணங்க வேண்டிய விநாயகர் யாருன்னா மரத்தடி விநாயகர். எந்த மரமா இருந்தாலும் சரி, வன்னி மரம், ஆலமரம், அரச மரம், எந்த மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானா இருந்தாலும் சரி, நீங்க வணங்கி வந்தீங்க அப்படின்னா, இல்ல ஒரு இலை விநாயகரா இருந்தாலும் சரி, எந்த விநாயகரா இருந்தாலும் அந்த விநாயகரை வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நூறு சதவீதம் இல்லை இருநூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது கிடைக்கும். மாதுளை பழம், என்ன பழமா இருக்கட்டும், பால், தேன், எது வேணா இருக்கட்டும், ஆயிரத்தி எட்டு பொருட்கள் வச்சு நீங்க அர்ச்சனை பண்றதை விட ஒரே ஒரு அருகம்புல் வச்சு விநாயக பெருமானை நீங்க வணங்கி பாருங்க. ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில ஒரு புதுவிதமான திருப்பு முனை உங்களுக்கு நிச்சயமா ஏற்படும். அதே மாதிரி எல்லா விஷயங்களும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நடக்கிற மாதிரி வருது, ஆனா நடக்க மாட்டேங்குது. ஆசை காட்டி ஏமாத்துறாங்க. ஏன் இவ்வளவு தூரம் ஒரு ஏமாற்றத்தை நாங்க சந்திக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முதல் காரணம் என்னன்னா குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இல்லாததுதான் காரணம். இந்த குரு சாதகமா இல்லாத போது என்ன நடக்கும்னா நிறைய இடத்துல பாதகத்தை உண்டாக்கிடுவார். நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள்ல திடீர்னு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துருவார். நாளைக்கு காலையில நம்ம அட்வான்ஸ் வாங்குவோம்னு பிளான் பண்ணுவோம், ஆனா அந்த நபர் போனை எடுக்க மாட்டாங்க. அடுத்த வாரத்துக்குள்ள இந்த ஒர்க்கை நம்ம முடிச்சிடலாம்னு பிளான் பண்ணுவோம், ஆனா அந்த ஒர்க்கை முடிக்காத அளவுக்கு என்ன பிரச்சனை பண்ணலாமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும். இப்படி மாறி மாறி பிரச்சனைகளை அதிகமா சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த வருங்காலம் இருக்கும். நீங்க ரொம்ப யோசிச்சு செயல்படுறவங்களா இருந்தாலும் சரி, அவசரப்படக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, கவனமா நீங்க இருக்க வேண்டிய காலம் வருங்காலம் தான். இந்த ஆவணி மாதத்துல உங்களுக்கு நல்லது நடக்குமானா நிறைய நடக்கும். காரணம் நான்கு பெயர்ச்சி. முதல் பெயர்ச்சி இவ்வளோ நாளா உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது யாரு? குருதான். அந்த குருவோட சேர்ந்து இப்போ ரொம்ப பிரச்சனை கொடுக்கறது யாரு? செவ்வாய் தான். வேலையே போயிடுங்கிற அளவுக்கு இருக்கும். பாக்குற வேலையை விட்டுட்டு, இருக்கிற இடத்த விட்டுட்டு, ஊரை விட்டுட்டு கிளம்பி வந்துடலாம். தலைமறைவு வாழ்வு கூட வாழ்ந்துடலாம். போலீஸ்னா பார்த்து பயப்படாத நீங்க ஓடி ஒளியிற சுச்சுவேஷன் வந்தா இப்படி இருக்கும்.
யாருக்குமே ஒரு நிமிஷம் கூட தலை வணங்காதவங்க நீங்க. ஆனா இன்னைக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அடுத்தவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட வேண்டிய சுச்சுவேஷன், மனசளவுல முள்ளு மாதிரி தச்சிட்டு இருக்கு இல்லையா? வெளிப்படையா பேச முடியலன்னா கூட உங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வருத்தத்தையும் வேதனையையும் யார்கிட்ட நீங்க சொல்லி அழுறது? நிம்மதிங்கிற ஒரு விஷயம் இல்லாம, சாப்பிட முடியாம, சாப்பிட்டாலும் அதுல ஒரு சந்தோஷம் இல்லாம ரிஷபராசி அன்பர்களுக்கு தூக்கம் கூட சரியில்லை, நிம்மதியா இல்லைங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியான பிறகு மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குறையும். முக்கியமா ரிஷபராசி அன்பர்களுக்கு, அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு ஒரு மைனர் ஆபரேஷனே ஸ்கிப் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். மூன்றாவது கிரகம் எதுனா சூரிய பகவான். இந்த சூரியன் சிம்மத்துக்கு போறார், உங்க நான்காம் இடத்துக்கு சுகஸ்தானத்துக்கு போறார். சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். சந்தோஷம், சுகம் இதையெல்லாம் கொடுக்க இந்த சூரியன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், அடுத்து நல்ல விஷயங்கள் ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? சுபகாரியங்கள் வீட்டுல பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? அந்த நல்ல விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கணும் இல்லையா? அதுக்கு சூரிய பகவான் இந்த மாதத்துல உங்களுக்கு உறுதுணையா இருப்பார். சூரியன் மட்டும் உறுதுணையா இருந்து ஒரு விஷயத்துல ஐம்பது சதவீதம் தான் கொடுக்க முடியும். ஆனா இங்க சுக்கிரனும் இணைந்து செயல்படுறார் இல்லையா? இந்த சுக்கிரன் உங்களுக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்களில் செல்லும் போது சுப விரயங்களும் ஆசைப்பட்ட விஷயங்களும் கண்டிப்பா உங்க லைஃப்ல நடக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லவே முடியாது. ஏன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உள்ளுக்குள்ள நிறையவே எதிர்பார்ப்பு, ஆசைகள் இருக்கும். அன்புக்கு அடிமையானவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள்ங்கிறது தான் உண்மை. இந்த அன்புக்கு அடிமையா இருக்கவங்க நிறைய இடங்கள்ல ஏமாறந்திருப்பாங்க இந்த அன்பாலேயே. ஆனாலும் அவங்க திரும்பவும் எதிர்பார்க்கிறது இந்த அன்பு தான். அத சுக்கிர பகவான் சிறப்பா இந்த மாதத்துல கொடுப்பார். யார் நமக்கு ஒத்து போறவங்க, யார் கரெக்டானவங்க, எது செஞ்சா நமக்கு சரியா இருக்குங்கிற தெளிவான ஒரு விஷயத்த கண்டிப்பா உங்களுக்கு புரிய வைப்பார் இந்த மாதத்துல. உங்களுக்கு மனசுல ஒரு தெளிவு வந்துரும், தன்னம்பிக்கை வந்துரும், ஒரு கரெக்டான விஷயத்துல நம்ம இருக்கிறோங்கிறத புரிய வைக்கும். அடுத்து ஒரு முக்கியமான கிரகம் உங்களுக்கு புதன், புத்திக்காரகன். புதன் எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்காரோ அந்த அளவுக்கு சுப விஷயங்களை ஏற்படுத்துவார், மனசுல தெளிவை ஏற்படுத்துவார். உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியும் அவர்தான், பஞ்சமாதிபதியும் புதன் தான், குடும்பஸ்தானாதிபதியும் அவர்தான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவர்தான். குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியமும், குடும்பத்துல விரிசல் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான் தான். திருவெண்காடு புதன் ஸ்தலம் சென்று நீங்க வணங்கும் போது இந்த மாதத்துல கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, ஏதோ ஒரு பண கஷ்டம், லவ் பண்ணவங்க கிட்ட பேசக்கூட முடியல, வாழ்க்கையில குழந்தை செல்வம்ங்கிற விஷயம் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதத்துல திருவெண்காடு புதன் ஸ்தலம் போயிட்டு புதன் பகவானை வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில அபரிவிதமான ஒரு யோகம், மாற்றம், சந்தோஷம் கண்டிப்பா ஏற்படும். நிம்மதியா இருந்துட்டு நான் ஏதோ லாபகரமான சூழல்ல இருந்துட்டு இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தெளிவான விஷயத்த கண்டிப்பா நீங்க புரிஞ்சுப்பீங்க. முக்கியமான விஷயம், சனி பகவான் வக்ரகதியில இருக்காரு இந்த மாதத்துல. இந்த சனி உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல வக்ரமானது லாபமா நஷ்டமாங்கிறத விட்டுட்டு சனி பகவான் லாபமா மட்டுமே இருப்பாருங்கிறத தைரியமா சொல்லலாம். அதே மாதிரி இந்த மாத இறுதியில குரு பகவான் வக்ரகதிக்கு போறார். இப்பதான் நீங்க நிம்மதியா மூச்சு விட போறீங்கிறது தான் உண்மை. இந்த மாதத்தின் கடைசி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பொற்காலமா இருக்கும். உங்களுக்கு அவ்வளவு ஒரு பாசிட்டிவான விஷயத்த கண்டிப்பா குரு ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறது தான் உண்மை. ஆவணி மாதம் ஆரம்பம் சற்று சுமாரா ஆரம்பிச்சாலும் முடிவில் கண்டிப்பா துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகுங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.